நம்ம விஜய் இருந்துகிட்டு இப்போ குழப்பத்தில் வந்து போயினா இந்த ஒரு விஷயத்தை பற்றி, அதாவது ரஞ்சிதாவை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து போயினா சொல்லிட்டாங்க. இது உண்மையிலேயே வந்து போயினா எல்லாருக்குமே மிகப்பெரிய அதிர்ச்சி தான். ஏன்னா ஒரு பக்கம் நம்ம மல்லிக்கு அரவிந்த் கூட வந்து போயினா கல்யாணம் ஏற்பாடுகள் நடந்துட்டு இருக்கு. அதே மாதிரி விஜய்க்கு வந்து போயினா இப்போ ரஞ்சிதா கூட கல்யாண ஏற்பாடுகள் எல்லாமே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து போயினா நினைச்சிட்டு இருக்கப்போ இங்கே மிகப்பெரிய விஷயங்கள் எல்லாமே வந்து போயினா தெரிய வருது. ஒரு பக்கம் நம்ம மல்லியோட அண்ணன் இருந்துட்டு இப்போ இவங்க கிட்ட வந்து போயினா பயங்கரமாக வந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க இந்த போதும் கிட்ட. ஏன்னா நம்ம மல்லியை பற்றி எந்த அளவுக்கு வந்து போயினா தரக்குறைவாகவும் தப்பாகவும் பேச முடியுமோ அந்த அளவுக்கு வந்து இப்போ பேசியிருந்தாங்க ஆல்ரெடியே. அதாவது அவங்க அண்ணன் கிட்ட வந்து இப்போ முத முதல்ல தெரிவிக்கும் போது அந்த ஒரு டைம்லேருந்தே வந்து இப்போ இந்த போதும் பொண்ணை நல்லாவே புரிஞ்சு வச்சுக்கிட்டாங்க. ஏன்னா விஜய் தம்பியை பார்க்கும்போதும் வெண்பாவை, அதுக்கப்புறம் வந்து இப்போ மல்லி மூணு பேரும் வந்து இப்போ ரொம்ப நல்லவங்க அப்படின்றதுல அவங்க கட்டாயத்தோடு வந்து இப்போ இருந்துட்டு இருக்காங்க. ஆனால் இந்த போதும் பொண்ணு வந்து இப்போ நம்ம மல்லியை வந்து இப்போ அந்த வீட்டை விட்டு துரத்துறதுக்கு தான் இது எல்லாத்தையுமே பண்ணியிருக்காங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு மல்லி மேலே இருக்கிற பொறாமையிலையும் மல்லியை பழி வாங்கணும்னு தான் இது எல்லாத்தையுமே பண்ணியிருக்காங்க அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டாங்க. ஆனால் இப்போ ஒரு நடந்த இன்சிடென்ட்ல, அதாவது அந்த மொட்டை கடிதாசினால வந்து இப்போ இவ்வளோ பெரிய பிரச்சனைகள் நடந்தது மட்டும் இல்லாமல் அது போதுமண் வரைக்கும் வந்து இப்போ வந்து போதுமொன்று இருந்துட்டு இப்போது அதாவது அவங்கள வந்து இப்போ இவரு உண்டு இல்லைன்னு பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இங்கிருந்து வந்து இப்போ இதுக்கு மேலேயும் என் தங்கச்சியோட கல்யாணத்தை நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிங்கன்னு வைங்களேன், உங்களெல்லாம் நான் சும்மாவே விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. என்னடா நடக்குதுங்க அப்படின்ற மாதிரி அவங்க நினச்சிட்டு இருந்தாலுமே அடுத்ததாக வந்து போயின்னா இந்த ரஞ்சித் வந்துட்டு என்னாச்சு பாட்டி, என்ன நடக்குதுங்க, என்ன சொல்லிட்டு போறாரு அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே தெரியாத மாதிரி வந்து போயின்னா கேட்குறாங்க. கடைசியில் அவங்க ரெண்டு பேரும் வந்து போயின்னா பேசிடுறாங்க. அதாவது இந்த மாதிரி தான் மல்லியோட கல்யாணத்தில் யாரோ வந்து போயின்னா மல்லியோட கல்யாணத்தை தடுக்கிறதுக்கு வந்து பார்த்துட்டு இருக்காங்க, அது வந்து போயின்னா நம்மளோட தலையில் வந்து விடிஞ்சிட்டு இருக்கு அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நினச்சிட்டு இருக்காங்க. அடுத்ததாக வந்து போயின்னா இந்த இடத்துல அது யார், என்ன, ஏது அப்படின்றது எல்லாத்தையுமே கண்டுபிடிக்கணும். அது மட்டும் இல்லாமல் மல்லியோட கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும், எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் அப்படின்னு சொல்லிட்டு வந்து போயின்னா அதுக்காக இவங்க வந்து போயின்னா ஒரு ஸ்பையை வைக்க போகிறாங்க. சரி, இப்படியெல்லாம் போயிட்டு இருக்கும்போது இந்த ரஞ்சித் வந்துட்டு அவங்க அம்மா கிட்ட ஃபோன் பண்ணி, அம்மாம்மா நீ சீக்கிரமாக கிளம்பி வாம்மா, இங்கே எல்லாமே நல்லபடியாக நடந்துட்டுருக்கு, மாமா இருந்துட்டு வந்து போயின்னா என்னை வந்து கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு சம்மதிச்சிட்டாங்க, கல்யாண ஏற்பாடுகள்லாம் இப்போ நடந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து போயின்னா ஃபோன் பண்ணி சொல்லிட்டு இருக்காங்க. ஆ சரி ஓகே, கல்யாண ஏற்பாடு தானே, அதுக்காக தானே சொல்கிறா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜயும் ஆரம்பத்தில் வந்து போயின்னா அதை சைலண்ட்டாக விட்டார். ஆனால் அடுத்தடுத்து வந்து போயின்னா எப்படி இப்படி வந்து நடந்துச்சு, அது மட்டும் இல்லாமல் அவங்க மாமா வந்து போயின்னா இதுக்கெல்லாம் சம்மதிக்கக்கூடிய ஆளே கிடையாது, அப்புறம் எப்படி சம்மதிச்சாங்க, என்ன நடக்குதாங்க அப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது தான், அதாவது தவளை தன் வாயால் கெடும் அப்படின்ற மாதிரி ஒரு பழமொழி இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்து போயின்னா இவளோட நிலைமை ஆகி போயிடுச்சு. கடைசியில் வந்து போயின்னா இந்த ரஞ்சிதா வந்துட்டு இப்படிலாம் நடந்துச்சு, அது மட்டும் இல்லாமல் அந்த மல்லி வந்து போயின்னா இப்போ வந்து கல்யாண ஏற்பாடுகள் நடந்துட்டுருக்கு, மல்லியோட கழுத்துல இருந்த தாலியை வந்து போயின்னா மாமா பிடுங்கிட்டு வந்தார், இது எல்லாத்துக்குமே மூல காரணம் என்ன தெரியுமா, நான் ஆரம்பத்தில் வந்து போயின்னா அந்த லெட்டரை எழுதி வச்சது தான். அந்த லெட்டரை வந்து இப்போ என்ன எழுதி வச்சு எழுதி வச்சு மல்லி மேலே இருக்கிற மரியாதை மதிப்பு இது எல்லாத்தையுமே வந்து இப்போ என்ன முதல்ல மாமாவை வந்து மாமாவுக்கு போக வச்சேன். அதுக்கப்புறம் தான் வந்து இப்போ என்ன கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மல்லியை வெறுக்க ஆரம்பித்தாங்க. இப்போ கடைசியில் வந்து இப்போ என்ன என்ன கல்யாணம் பண்ணிக்கிற அளவுக்கு வந்து இப்போ என்ன இப்போ வந்துட்டாங்க.
இதுக்கப்புறம் நோ ப்ராப்ளம், எல்லாமே நல்லபடியாக நடந்துட்டு இருக்கு. நீ உடனே பஸ்ஸை பிடிச்சி கிளம்பி வா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது இங்கே வந்து போயினா நம்ம மல்லிக்கு நடந்த அநியாயங்கள், கொடுமைகள் இது எல்லாத்தையுமே வந்து போயினா அவ வாயாலே சொல்லிட்டா. இந்த இடத்துல தான் வந்து போயினா நம்ம விஜய் பயங்கர கோவம் ஆக போறாரு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.